வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பழனி வரைக்கும் போகலாம். ஆக்சுவலாக ஒரு 3 வீக்ஸ் முன்னாடி தான் நான் இதே இடத்துல வந்தப்போ அந்த அண்ணாவெல்லாம் பார்த்துருந்தேன். நான் நேற்று உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இதே சிக்னலில் தான் அந்த அண்ணாவை நான் பார்த்துருப்பேன். அந்த அண்ணா இறந்துட்டார் அந்த ஒரு 2 நாளைக்கு முன்னாடி. நேற்று தான் அடக்கம். இப்போ எல்லாம் பழனி எதுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா தைப்பூசத்துக்கு தான். எல்லாம் பழனியில் நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. பாத யாத்திரை நீங்களே பார்த்துருப்பீங்க நிறையா. இதில் போலீஸ்லாம் நிற்கிறாங்க, எல்லாம் பார்த்துட்ருக்காங்க. இதான் வந்து அலங்கி ரோடு. ஆக்சுவலாக நீங்கள் லாஸ்ட் ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் தாராபுரம் டு அலங்கி ரோடுன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் கரெக்டாக இந்த இடத்துல நின்றுட்டு தான் அந்த அண்ணா கிட்ட வண்டி மாற்றிட்டு நம்ம போனோம். இந்த வீடியோ வந்து அந்த அண்ணாக்காக வந்து நான் டெடிகேட் பண்ணுறேன் இந்த வீடியோவை. மணி வந்து இப்போ 12. நீங்கள் பார்ப்பீங்க நிறைய பேர் வந்து பாத யாத்திரை போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது ஜூஸ் குடிக்கிறதுக்கு இந்த மாதிரி இதுக்கெல்லாம். நான் வேறு ஒன்றும் காலையிலேருந்து சாப்பிடல. சரி அதை பண்ணலான்னா ஒரு 2 நாளாகவே டோட்டலாக மூட் ஆஃப் எனக்கு. பார்த்தீங்களா, எல்லாம் பழனிக்கு வரவங்க தான். இந்த இடத்துல எல்லாம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் அங்கே வருவாங்க பழனிக்கு. இங்கே பாருங்க மக்களே, இந்த வந்து இந்த உள்ளே போனால் தான் வந்து சீத்தக்காடு அப்படிம்பாங்க ஆறு. இதுக்குள்ளேயே நிறைய பேர் போயிட்டு எல்லாம் குளிச்சுட்டு எல்லாம் கிளம்பி வருவாங்க நிறையா. ஆனால் இந்த மாதிரி எல்லாம் குரூப்பாக போகும்போது நல்லாயிருக்கும் அவங்களுக்கு. ஆறு பார்த்தீங்களா, அமராவதி ஆறு. நான் அன்றைக்கி லாஸ்ட் டைம் காமிச்சேன்னு நினைக்கிறேன், தெரியுதான்னு தெரியல. தண்ணி தாகம் ரொம்ப இதாக இருந்துச்சு. என்றைக்குமே தண்ணி வச்சுக்கோங்க ட்ராவல் பண்ணும்போது. இப்போ ஒரு சம்பவம் நடந்துச்சு ஒன்று. அது கரெக்டாக வந்து நான் ஒரு கால் வந்துச்சா, அதனால் கேமரா ஆஃப் பண்ணிட்டு பேசிட்டு இருந்தேன். பேசிட்டு அப்புறம் பைக் எடுத்துட்டு நான் வந்துட்டு இருந்தேன். கரெக்டாக ஒரு நாய் ஒன்று சல்லுன்னு குறுக்க வச்சு கடிக்கிறக்கு அப்படியே இந்த ரோட்டில் போகும்போது இந்த நாய்ங்களோட தொல்லை வந்து சாமி டக்குன்னு வந்து அது பாட்டுக்கு நின்று தான் இருக்கும். டக்குன்னு வந்து உள்ளே வரும், குறுக்க வரும். அது என்ன நினைக்கிறதுன்னு தெரியாது. அந்த மாதிரி டைமில் வந்து நமக்கு டக்குன்னு ஒரு ஜெர்க் அடிக்கும் பாருங்க. கிளைமேட் வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்குது. பைக்கில் போகிறனால அந்த காற்றுல தெரியல வெயில். ஆனால் வெயிலில் நடக்கிறவங்க பாவம். இதில் அவங்களெல்லாம் வந்து உண்மையுமே பாராட்டி ஆகணும். அவங்களோட கடவுள் நம்பிக்கையிலையும் சரி, இல்லை வந்து அவங்களோட டெடிக்கேஷனுக்கும் சரி. நம்மளால இந்த வெயிலுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல, இதுக்கே வந்து என்னால் தலை ஒரு மாதிரி இதாயிருது தண்ணி குடிக்காம போனோம்னா.
ஆக்சுவலாக இந்த அலங்கியம் ரோடு வழியாக நீங்கள் பாத யாத்திரை வரவங்களுக்காகவே இந்த சைட் அந்த பாத் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டு. அது நல்லது தான். ஏன்னா அது ரோட்டில் நடக்கும்போது காரில் வண்டியில் போகிறவங்களுக்கும் அது சேஃப் இல்லை, நடந்து போகிறவங்களுக்கும் மெயினாக சேஃப் இல்லை. தனியாக இந்த மாதிரி ஒரு லேன் இது பண்ணி விட்டாங்கன்னா அவங்க பிரச்சனை இல்லாமல் அவங்க பாட்டுக்கு நடந்து போய்க்குவாங்க. எங்கே வந்திருக்கோம்னா மேல்கரைப்பட்டி. நான் மெயினாக இப்போ பழனி போகிறதே வந்து அங்கே எந்த அளவுக்கு ரஷ் இருக்குது அதை வந்து சும்மா ஒரு வீடியோ கவரேஜ் பண்ணலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணி போகிறேன். ஆனால் வந்து எந்த அளவுக்கு அங்கே பண்ண முடியும்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு பார்க்கலாம். அங்கே பாருங்க, ஒருத்தர் டக்குன்னு வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டார். உங்களுக்கு தெரிஞ்சுதா என்னன்னு தெரியும். ஆப்போசிட்டில் வந்தாங்க பார்த்தீங்களா? எல்லாம் நல்லா இருக்கு பாருங்க இந்த இது பார்க்குறதுக்கு. அது பொன்னியின் செல்வன் ஒரு நாவல் இருக்குல்ல, இப்போ கூட படமாக வந்துச்சு. அதில் வந்து ஒரு ஸ்டார்டிங்கில் வந்து வந்திருக்கும் அந்த வந்தியத்தேவன் இன்ட்ரோ அப்போவே இப்படி வந்து ஆடிப்பெருக்கு விழா அப்படின்ட்டு. அப்போ வந்து அவர் வந்து கல்கி வந்து எழுதியிருப்பாரு. அதில் வந்து ஆத்தோரம் வந்து நிறைய பேர் இப்படி போயிட்டு இருப்பாங்க. எல்லாம் இந்த ஆத்தோரமாக வந்து நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கிறத வந்து அவர் எழுதியிருப்பார். அப்போ வந்து நம்ம வந்து படிக்கும்போது வந்து ஒரு மாதிரி நமக்கு ஒரு நம்ம இமேஜின் பண்ணி பார்ப்போம் அது எப்படி வந்திருக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கு. இப்போ டக்குன்னு வந்து இவங்க போகிறது இதெல்லாம் பார்க்கும்போது ரூட் பாருங்க, நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, நிறைய கடையெல்லாம் போட்டிருக்காங்க இந்த இடத்துல. பொங்கல் இன்னைக்கு வந்து மாட்டுப் பொங்கல். இன்னைக்கு வந்து பொங்கல் முடிகிற வரைக்கும் நிறையா போவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே லைட் எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க சைடில். இந்த மாதிரி நைட்டில் நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சேஃபாக இருக்கணும்ட்டு. பரவாயில்ல, நல்லா நல்லா பண்ணி வச்சிருக்காங்க. பழனி கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். எந்த ஊர் வந்திருக்கோம்? பழனி வந்துட்டோம். இந்த மாதிரி பார்த்தீங்களா, ஒரு இண்டிகேட்டர் கிடையாது, ஒன்றும் கிடையாது, சைட் மிரரும் கிடையாது. அவர் பாட்டுக்கு திரும்ப பார்த்தீங்களா. பழனி 2 கிலோமீட்டர் போட்டிருக்கோம். மக்களே, பழனி வந்துட்டோம். மலைக்கோயில் செல்லும் பாதைன்னு லெஃப்ட் சைட் போட்டிருக்கு. ஐயோ, நேராக போய் போயிருக்கலாமோ? பழனி மலைப்பாதை கிட்ட வந்திருக்கோம் நினைக்கிறேன். இது பஸ் ஸ்டாண்டு நேராக போனால் வெயிலுங்க நல்லா. எப்படி தான் அவங்களாம் நல்லா நடந்து வராங்களோ, பாத யாத்திரைக்கு வராங்க பாவம். இதில் தான் போவாங்க மேக்ஸிமம். இந்த போய் பார்க்கலாம். உங்கள் டைமில் பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு டவுனுக்குள்ளே. மக்களே பார்த்தீங்களா, இதுதான் பழனி மலை கோயில்.
அழகாக இருக்கு பாருங்க இங்கேருந்து. நம்ம மேலே போக போகிறதில்ல, நான் கீழேயே முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணிக்கிறேன். ஏன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும் மேலே. உள்ளே போக முடியுமான்னு தெரியல, பார்க்கலாம். எனக்கு கரெக்டாக ரூட் எப்படின்னு தெரியல. இந்த வழியை உள்ளே போகலாமா? கூட்டம் பார்த்தீங்களா? திங்ஸ் எல்லாம் வச்சுட்ருக்காங்க. நம்ம மெயினாக இங்கே எவ்வளோ கூட்டம் இருக்குது, சும்மா ஜென்ரலாக ஒரு கவர் பண்ணலாம் அப்படின்னு தான் வந்தேன். இப்போ இதோட முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே வண்டியில் போக முடியாது. இல்லைங்க, வண்டி திருப்பி தான் வரும். இங்கே வந்து இவ்வளோ ஒரு கூட்டத்தில் பைக் பார்க்கிங் பண்ணுறது ஒரு பயமாக தான் இருக்கும். இந்த சைடு போய் பார்க்கலாமா? போய் நம்ம சுற்றி வர முடியுமான்னு பார்க்கலாம். ஐயோ, மார்க்கெட் ஏரியா நம்ம தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டோம். சரி இருங்க போய் பார்க்கலாம். மார்க்கெட் ஏரியா பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இருந்து வியூ நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, உங்களுக்கு இங்கிருந்து வியூ தெரியுதா? ஆனால் வெயில் அடிக்குது, கிளார் அடிக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு பின்னாடி சைடு போய் பார்க்கலாம். இங்கே எழுதி காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து பின்னாடி சைடு. இதுதான் பழனிமலை. பின்னாடி சைடு இருந்தது. இந்த பக்கம் வந்திருக்கேன், நான் சுற்றி வந்திருக்கேன் நான். வேறு அது கீழே அந்த அடிவாரத்தில் நம்ம போகிறக்கு ஒரு வழி இருக்குது. நம்ம அந்த வழியாக போய் பார்க்கலாம். இப்போ ரஷ் இருக்கிறனால நிறையா பக்கம் விட மாட்டாங்க. இந்த லெஃப்ட் தான், இதுக்குள்ளே போகலாமா? உள்ளே விட மாட்டாங்க போகல. ஐயோ, பைக் போகாதுங்களா?
இல்லைங்க, சும்மா ஒரு கீழே மட்டும் அடிவாரத்தில் மட்டும் ரவுண்டு போகலாமா அப்படின்னு. அடைச்சிருக்காங்களா எல்லாம் இப்போ இந்த இதனாலீங்களா? சரி, ஓகே, சரி. ரூட்டெல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்களாமா. இன்னைக்கு ரொம்ப கூட்டம். நானும் இறங்கி பார்த்தேன். சரி கவர் பண்ணலாம்னா சரி எல்லாரும் இது பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம இந்த வீடியோ எடுத்துட்டு அது நல்லா இருக்காதுன்ட்டு. இன்னைக்கு ரொம்ப கூட்டம் மக்களே. சரி ஏதாவது வீடியோ கவர் பண்ணலாம்னு பார்த்தா சரி எல்லாருமே சாமி கும்பிட்டு ரொம்ப இதாக இருந்தாங்க. ரொம்ப நெரிசல் வேறு. சரியா போட்டு நம்ம வீடியோ எடுக்கணுன்ட்டு பண்ணால் அது ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருக்கும். அதனால நான் அமைதியாக வந்துட்டேன்.